Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பதினேழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை ரொம்ப விசேஷமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன விசேஷமான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பஞ்சமியானது வருது. ஆனால் நாளை நாள் வரக்கூடிய பஞ்சமியை விட நாளை நாள் வரக்கூடிய சோமவாரம் ரொம்ப விசேஷம். அதாவது கார்த்திகை மாதத்தில் சோமவாரம் எப்படி ரொம்ப விசேஷமோ அதே போல் மாசி மாதத்தில் சோமவாரம் ரொம்ப விசேஷம். நாளை நாள் வரக்கூடிய மாசி மாதத்துடைய முதல் வார சோமவாரம். இந்த சோமவார நாளில் எப்படி விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாளைய இந்த சோமவார நாளில் விரதம் இருக்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி பஞ்சமியும் வந்து நாளை நாள் வர்றதுனால வராகி வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். வராகி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து வராகி வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க வராகி வழிபாடு செய்து அந்த அம்மனுடைய அருளை பெற்றுக்குங்க. இந்த வீடியோவில் மாசியுடைய முதல் சோமவார விரதம் இருக்கிறத பற்றி சொல்ல போகிறேன். முதல் சோமவார விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப விரதம் இருந்து பலன் பெறுங்க. வாங்க, விரதம் இருக்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். நாளை தினம் மாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் சோமவாரம். மாசி மாதத்தில் முதல் சோமவாரம் திங்கட்கிழமை ரொம்ப விசேஷம். சிவபெருமான் வழிபாட்டுக்கு இந்த நாள் மிக மிக உகந்தது. நாளை நாள் உங்கள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, நாளை தினம் அந்த ஒரு வேண்டுதலை மனதில் நினைத்து இந்த ஒரு மாலையை மட்டும் கட்டி சிவபெருமானுடைய கழுத்தில் போட்டுவிட்டால் போதும். அந்த வேண்டுதல் எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் உங்களுக்கு நிறைவேறும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வாழ்க்கையில் வீழ்ச்சியை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கிறவங்க நாளை நாள் இந்த மாலையை சிவபெருமான் கழுத்தில் போட்டு பாருங்க. பிறகு உங்கள் வாழ்க்கையில் வீழ்ச்சி என்ற வார்த்தைக்கு இடமே இருக்காது. அந்த மாதிரி பல வெற்றிகள் உங்கள் வாழ்க்கையில் குவிய போகுது. நாளை நாள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாசி மாதம் முதல் சோமவார விரதம் வருது. சிவனுக்கு இந்த நாளில் வந்து அவருக்கு உகந்த வில்வ இலைகள் வாங்கி கொள்ளுங்க.
வில்வ இலைகள் வாங்கி இருபத்தி ஓரு வில்வ இலைகளை கிள்ளி தனித்தனியாக எடுத்து வைத்து கொள்ளுங்க. அப்புறம் ஒரு சின்ன கிண்ணத்தில் மஞ்சள் போட்டு பன்னீர் ஊற்றி அதை கொஞ்சம் குழைத்து வைத்து கொள்ளுங்க. அந்த மஞ்சள் குழைத்ததுக்கு பின்னாடி அந்த மஞ்சளை தொட்டு வில்வ இலையில நமசிவாயா மந்திரத்தை எழுதுங்க. அப்புறம் ஊதுவத்தி குச்சி, தீப்பெட்டி குச்சி இப்படி எதிலாவது வந்து நீங்கள் பயன்படுத்தி எழுதுனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். கையில் எழுதுறதை விட இந்த குச்சியில் பயன்படுத்தி எழுதுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எழுதிய பிறகு ஈரத்தில் அந்த மஞ்சள் கொஞ்சம் கலைந்தாலும் எந்த தவறும் கிடையாது. அதாவது எழுதுவதில் நாம் தொட்டு எழுதும்போது ஈரத்தில் ஏதாவது மஞ்சள் கொஞ்சம் கலைந்துச்சுன்னா உடனே திரும்ப ஃபஸ்ட்லேருந்து எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு முறை நமச்சிவாயா அப்படின்னு எழுதுட்டீங்கன்னாவே போதும். ஊதுவத்தி குச்சி, தீப்பெட்டி குச்சி எது வேணாலும் பயன்படுத்துங்க. இல்லை கையை கூட நார்மலாக பயன்படுத்துங்க. நீங்கள் எழுதுவது உங்களுக்கும் உங்களுடைய மனதிற்கும் தெரிந்தால் மட்டும் போதும். அந்த எழுத்து அடுத்தவர்கள் கண்களுக்கு தெரிய வேண்டும் என்று எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்கள் நினைக்கவும் வேண்டாம். கொஞ்ச நேரம் அந்த மஞ்சள் காய்ந்ததுக்கு பிறகு அந்த வில்வ இலைகளை எல்லாமே ஒரு மஞ்சள் நிற நூலை எடுத்து வைத்து மாலையாக கட்டுங்க. எத்தனை வில்வ இலையில இந்த மாதிரி எழுதி நாம் மாலை கட்டணும்னா இருபத்தி ஓரு வில்வ இலைகளை கிள்ளி தனித்தனியாக எடுத்து வைத்து அதில் இதை எழுதி மாலையாக கட்டணும். நீங்கள் மாலையாக கட்டினதுக்கு பின்னாடி அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போகணும். அதாவது உங்களுடைய பக்கத்தில் எந்த சிவன் கோவில் இருக்கோ அங்கே போகணும். இந்த மாலையை கட்டும்போது உங்கள் மனதில் வேண்டுதல் வைக்க வேண்டும். அந்த மாலையை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலில் சிவபெருமானுடைய கழுத்தில் போட்டுடணும். போட்டுட்டு உங்கள் வேண்டுதலை திரும்ப மனதார நினைத்து கொள்ளுங்க. ஒரு வேண்டுதல் தான் இருக்க வேண்டும். இந்த வேண்டுதல் வந்து நீங்கள் வைக்கும்போது நியாயமான வேண்டுதலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ இந்த பரிகாரத்தை நாளை நாள் ஆண்கள் செய்வதை காட்டிலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது தாய்மார்கள் இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா உடனடியாக பலிக்கும். அப்புறம் இந்த பரிகாரத்தை வந்து வேறு யாரெல்லாம் செய்யலான்னா தந்தையாக இருக்கிறவங்க கூட பரிகாரம் செய்யலாம். வீட்டில் மற்றவங்க லேடிஸ் யாரும் இல்லை அப்படிங்கிறவங்க தந்தையாக இருக்கிறவங்க பரிகாரம் செய்யலாம். குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், குழந்தைக்கு இருக்கக்கூடிய நோய் நொடி தீர வேண்டும், இந்த மாதிரி எது வேண்டியோ இந்த வேண்டுதல் செய்து பாருங்கள். நான் உதாரணத்துக்கு தான் சொன்னேன். எந்த வேண்டுதலும் வைங்க, ஆனால் பாசிட்டிவான இருக்கக்கூடிய வேண்டுதல்களாக இருக்கணும். நிச்சயம் அந்த வேண்டுதல் பலிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்காக பண பிரச்சனை இருக்கா, உங்களுக்காக திருமணம் வேண்டுமா, உங்களுக்காக நல்ல வேலை கிடைக்க வேண்டுமா, இந்த மாதிரி எது வேண்டுமோ அதை வந்து நீங்கள் மனதில் நினைத்து அந்த மந்திரத்தை எழுதி மாலையை வந்து சிவபெருமானுடைய கழுத்தில் வந்து போடுங்க. ஏதாவது ஒரு கோரிக்கை மட்டும் வைத்து மாலையை வந்து கட்டி அதை சிவபெருமானுக்கு போடுங்க. நாளை தினம் மாசி மாத முதல் சோமவார தினத்தில் இந்த வில்வ இலை மாலையை கொண்டு போய் சிவபெருமான் கழுத்தில் போட்டு சிவபெருமான் கோவிலில் குருக்கள் கையால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருநீர் வாங்கிட்டிங்கன்னா அவ்வளவு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளவுதான். நாளை வரக்கூடிய சோமவார நாளில் இந்த வழிபாட்டை தவற விட்டுறாதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா நல்லதுகளுமே உங்கள் வாழ்க்கையில் தடையே இல்லாமல் இருக்கிறதுக்கு மாசி மாத சோமவார நாளில் இந்த மாலையை சிவபெருமானுக்கு கட்டி போடுங்க. நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ அந்த ஒரு இதோட இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா பஞ்சமி. ஆக்சுவலி பஞ்சமி பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் வந்து பஞ்சமி பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லணும். பஞ்சமி அப்படிங்கிறது ஒரு திதி தான். இந்த திதி ஒவ்வொரு டைமும் வளர்பிறை தேய்பிறை அப்படின்ட்டு இரு டைம் வரும். ஸோ நாளை நாள் வருவது தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி. பஞ்சமியில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா வராகி தாயாரை வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி இப்போ ரீசன்ட் டைமில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா வராகி அம்மனை சொல்லலாம். ஏன்னா வராகி அம்மன் நிறைய அதிசயங்களை ரீசன்ட் டைம் நடத்தியிருக்காங்க. அதனால் வராகிய இந்த பஞ்சமியில் வழிபாடு செய்தால் நல்லது என்று சாஸ்திரத்திலே வந்து சொல்லப்படுது. பஞ்சமியில் வராகிய வழிபாடு வந்து மறக்காமல் செய்யுங்க. வில்வ இலையில சிவபெருமானுக்கு மாலை அணிவிச்சதுக்கு பின்னாடி பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. அந்த கோவிலில் வராகி அம்மனுடைய சன்னிதானம் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. வராகி அம்மனுடைய சன்னிதானம் இருந்தால் அந்த சன்னிதானத்துக்கு போய் வராகி அம்மனுக்கு ஒரு நெய் தீபம் ஒன்று போட்டு வாங்க. ஒருவேளை நீங்கள் போகக்கூடிய கோவிலுக்கு பக்கத்தில் வேறு எந்த ஒரு கோவிலும் இல்லை, வராகி அம்மன் கோவிலாக இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் சிவன் கோவிலில் அம்பாள் இருப்பாங்கள்ல, அந்த அம்பாளை வராகி அம்மனாக பாவித்து அந்த அம்பாளுக்கு நெய் விளக்கு ஒன்று போட்டுவாங்க. ஏன்னா நாளை நாள் பஞ்சமிங்கிறதுனால நெய் விளக்கு போட்டால் நம்மளுடைய பஞ்சங்கள் தீரும் என்று சொல்லப்படுது. அதுவும் பஞ்சபூதங்களை குறிக்கிற மாதிரி பஞ்ச எண்ணெயில் தீபம் ஏற்றணும், எல்லாம் கலந்து ஏற்றணும். நல்லெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சில எண்ணெய்கள்லாம் இருக்குது. அந்த எண்ணெய்கள் எல்லாமே கலந்து ஒரே விளக்கில் எரியிறது தான் வந்து இந்த பஞ்சமியில் சிறப்பு. ஸோ நாளை நாள் அந்த மாதிரியெல்லாம் விளக்கேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ பஞ்சமியில் நாளை நாள் வராகிய வழிபாடு செய்தால் நல்லது என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு கழுத்தில் போடுற மாலையோடு இதையும் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணேன். ஸோ இதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய இந்த சில விஷயங்கள்லாம் வந்து செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.